Today headlines.
யாழ் வீதியில் நடைப்பயிற்சியில் ஈடுபட்ட ஜனாதிபதி. நயினாதீவு விகாராதிபதியை சந்தித்தார் அனுர. அனுரவின் யாழ்ப்பாண விஜயம் அமைச்சர் சந்திரசேகரின் பெருமிதம்.
தொடர்வது விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் வேலணைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்தமை மக்களின் துன்பங்கள் விரைவில் நீங்கும் என்பதற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது என கடற்றொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகரன் அறிவித்துள்ளார். நேற்று வேலணை பகுதியில் உள்ள முருகன் ஆலயத்தில் இடம்பெற்ற தேசிய பொங்கல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழில் தீவக பகுதிகளில் ஒன்றான வேலணையில் வாழும் மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகங்கொடுத்து வருகின்றனர். கடந்த ஆட்சிகளைப் போல் அல்லாது நாட்டினுடைய மூலை முடுக்குகளில் உள்ள கிராமங்களை தேடி எமது அரசாங்கத்தின் அபிவிருத்திகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்றும் குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாணம் சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உற்சாகமாக உடற்பயிற்சிகளில் ஈடுபடும் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. வடக்கு மாகாண தைப்பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார யாழ்ப்பாணத்துக்கு சென்றுள்ளார். குறித்த நிகழ்வுக்காக சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கட்டை காற்சட்டையுடன் நடைப்பயிற்சியில் ஈடுபடும் காணொலி ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. உற்சாகமாக உடற்பயிற்சிகளில் ஈடுபட்ட ஜனாதிபதி அங்கிருந்தவர்களுக்கு கைகாட்டிய வண்ணம் நடந்து செல்கின்றார். நயினாதீவு விகாராதிபதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு 2 நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நயினாதீவுக்கு சென்று நாகவிகாரை விகாராதிபதியை சந்தித்து ஆசிகளை பெற்றுக்கொண்டார். குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தன்னிடம் நேரில் வரவில்லை என அண்மையில் நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி அதிருப்தி தெரிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி விகாராதிபதியை சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். அதேவேளை தையிட்டி விகாரை பொறுப்பை தன்னிடம் தந்தால் விகாரை அமைந்துள்ள சுமார் 1.2 ஏக்கர் தனியார் காணிகளுக்கு மாற்றீடாக தையிட்டி விகாரைக்கு சொந்தமான காணிகளில் மாற்று காணிகளை வழங்கி தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு வழங்க தயார் என அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்ததுடன் தையிட்டி பகுதிக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களை நேரில் சந்தித்தும் நயினாதீவு விகாராதிபதி கருத்துக்களை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.